நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அதிகப்படியான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. நீங்கள் உங்கள் பாஸ்கெட்டோட போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களும் அந்த சூம சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கத்தான் செய்யும். உடனே நீங்கள் ஓனர்கிட்ட போய் இந்தந்த விஷயங்களெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, இந்தந்த விஷயங்களெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால் இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் கடையில் இருந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? கிடையாது இல்லையா? உங்களுக்கு எந்தெந்த பொருட்கள் தேவையோ அதை மட்டும் எடுப்பீங்க, பில் பே பண்ணுவீங்க, வாங்கின பொருட்களை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வருவீங்க இல்லையா? இந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும். இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தேவையான விஷயங்களும் இருக்குது, தேவையில்லாத விஷயங்களும் இருக்குது. ஆனால் நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை மட்டும் ஸ்டாப் பண்ணி நம்மளோட லைஃப்பை நிரப்பிக்கணும். அதை விட்டு விட்டு நமக்கு தேவையில்லாத விஷயங்களில் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் அண்ட் ஃபோக்கஸை வைக்கிறப்போ அந்த விஷயங்களையும் சேர்த்து நம்ம மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு வரும்போது நாம் தொடர்ந்து டிப்ரெஷனுக்குள்ளே தான் இருப்போம். அது என்ன தேவையான விஷயத்தை எடுத்துக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை எடுக்காட்டி நமக்கு லைஃப் நல்லா அமைஞ்சிடுமா? எப்படி எடுக்கிறது, எப்படி எடுக்காமல் இருக்கிறது, இப்படி நிறைய கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Welcome to our rocking lifestyle.
எல்லோருக்குமே தனக்கு பிடிச்ச நபரோட பிடிச்ச இடத்துல பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ தான் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? உங்களுக்கும் தான், எனக்கும் தான். ஆனால் எல்லாருக்குமே நாம் நினச்சது மாதிரி லைஃப் அமைதா?
இப்போ உங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே ஆகியிருந்தா நம்ம லைஃப் கண்டிப்பாக நாம் நினச்சபடி இருக்க போகிறது இல்லை, இதுதான் உண்மை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் வாழ தொடங்கியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்குமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, ஆனால் உங்கள் லைஃப்பை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீங்களாக செதுக்குனது தான்.
இதை நம்புறதுக்கு பல பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. இதை நமக்கு நாமே எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு நாம் வந்து யூனிவர்சல் லா பற்றி தெரிஞ்சுக்கணும். அதான் ஈர்ப்பு விதி.
நீங்கள் இந்த ஈர்ப்பு விதி பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் இப்படியான ஒரு வாழ்க்கையை நாம் உருவாக்கி இருக்கோம், எப்படி இந்த வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி ஈர்ப்பு விதி பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. சில பேர் இந்த ஈர்ப்பு விதி டெக்னிக்கை எடுத்துட்டு அவங்க லைஃப்பில் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கிடச்சிடுச்சுன்னா மேலும் மேலும் இந்த டெக்னிக்கை மற்ற விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணி வெற்றி காண்றாங்க. சில பேர் இதே டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கலன்னா மொத்த முயற்சியுமே இது ஒரு ஏமாத்து வேலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்துடுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஈர்ப்பு விதி பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம இருக்கிறது தான்.
லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி ஒரு தெளிவான முடிவில் அவங்க இந்த முயற்சியில் இறங்குறப்போ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையே அப்படியே புரட்டி போட்டு மாற்றுற நல்ல விஷயங்கள் நிறையவே இந்த வீடியோல இருந்து கிடைக்க போகுது.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆழமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன, அதாவது புவியீர்ப்பு விதினா என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களும் சக்தியின் வெவ்வேறு வடிவங்கள் தான். நான் இங்கே சொல்கிறது நாமன்னு சொல்கிறது மனுஷர்களை மட்டும் இல்லை, அனிமல்ஸ், நம்ம சுற்றி இருக்கிற பொருட்கள், உயிர் உள்ளது, உயிர் இல்லாதது, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே எனர்ஜி தான், பல பல வடிவங்கள். எனர்ஜி அப்படின்னாலே எப்போவுமே அது வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த ஈர்ப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு விஷயமும் தனக்கு ஒத்த அதிர்வலைய உள்ள மற்றொரு விஷயத்தை தன்னை நோக்கி ஈர்த்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது லைக் அட்ராக்ட்ஸ் லைக். நம்ம வாழ்க்கையில நாம எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற எந்த ஒரு விஷயமும் தற்செயலானது கிடையாது. நாம தான் நம்மளோட அதிர்வலைகள் மூலம் நம்ம வாழ்க்கையில ஈர்த்துக்கிட்டே இருக்கோம். இதை நான் எப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எண்ணங்கள் நமக்குள்ள சில உணர்வுகளை ஏற்படுத்தும். இந்த உணர்வுகள் அதிர்வலையா வெளிப்படுது. இந்த அதிர்வலைகள் இந்த அதிர்வலைக்கு ஒத்த விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வருது. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நாம இப்போ சந்திக்கிற மனிதர்கள், பார்க்குற விஷயங்கள், இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நொடியில கூட நீங்க உங்க வாழ்க்கையை உருவாக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த ஈர்ப்பு விதி உங்களோட எண்ணங்களும் எண்ணங்களுக்கும் அதிர்வலைகளுக்கும் ஒத்தப்படியான விஷயங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே தான் இருக்கு. இது உங்களோட எண்ணங்களுக்கான ரெஸ்பான்ஸை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ உங்க மனசுல என்ன தோணிக்கிட்டு இருக்கும்? நான் கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு லைஃப்பை கனவுல கூட நினைச்சு பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிறப்போ எப்படி இந்த மாதிரி மோசமான லைஃப்பை என்னால அட்ராக்ட் பண்ணியிருப்பேன்? நிச்சயமா இது பாசிபிளே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க லைஃப்ல இருக்கிற எல்லா விஷயத்தையும் உங்க அனுமதி இல்லாம யாராலையும் உங்களை உங்களுக்குள்ள திணிக்கவே முடியாது. நீங்க தான் உங்களுக்கு தெரியாமலேயே உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதுதான் உங்க ரியாலிட்டி லைஃப்லயும் வருது. ஏன் நிறைய பேரோட வாழ்க்கை அவங்க விருப்பப்படி இல்லை அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கு ஃபோக்கஸ் அவங்களோட பெரும்பாலான நேரத்துல அவங்களுக்கு எது தேவை இல்லை அப்படிங்கிறதுக்கு மேலதான் இருக்கு. அது மேலதான் அவங்களுக்கு எது தேவை இல்லையோ, எது பிடிக்காதோ அந்த விஷயத்துக்கு மேலதான் அவங்களோட ஃபோக்கஸ், அவங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாத்தையுமே வைக்கிறாங்க. அதனால தான் அவங்க நினைச்ச மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவங்க நினைச்ச மாதிரி அமையறதில்லை. அவங்க எது மேல ஃபோக்கஸ் வைக்கிறாங்களோ அது மேல மட்டுமே தான் இருக்கு.
நம்மளோட எண்ணங்களை எடுத்துக்கிட்டாலே நாம் எனக்கு இது வேணாம், எனக்கு அது வேணாம், எனக்கு அந்த மாதிரி பீப்புள் வேணாம், எனக்கு இந்த மாதிரி அனுபவங்களே வேண்டாம் அப்படின்னு நமக்கு எதெல்லாம் வேண்டாமோ அதை பற்றி தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த யூனிவர்ஸ் என்ன நினைக்கும்னா, உங்களுக்கு எது வேண்டும் எது வேண்டாம் அப்படிங்கிறத பற்றி அது யோசிக்காது, அதெல்லாம் அதுக்கு தெரியாது. நீங்கள் எதில் அதிகமாக ஃபோக்கஸ் வைக்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் யூனிவர்ஸ் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபருக்கு மேலேயும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்து மேலே மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா யூனிவர்ஸ் என்ன நினைக்கும், நீங்கள் இவங்க அதை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு அதை தான் தேவை போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நினைக்கிறத விட அளவுக்கு அதிகமாகவே உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை உங்களோட ரியல் லைஃப்பில் கொண்டு வந்து மொத்தமாக சேர்த்துரும்.
உங்களோட எண்ணங்கள் அண்ட் உணர்வுகளை வச்சு ஒரு காந்தம் போல உங்களை நீங்களே கற்பனை செஞ்சு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள், ஒருத்தர் குண்டா இருக்காருன்னு நினைக்கிறாருன்னா அவங்க அவரோட உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க எண்ணங்கள் மூலமாகவும் ஃபீலிங்ஸ் மூலமாகவும் அவங்கள குண்டாவே தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒவ்வொரு தடவை கண்ணாடியை பார்க்கும்போதும் நான் எவ்வளவு குண்டா இருக்கேன், என்னோட உடம்பு ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க மைண்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களால எந்த ஒரு நிலையிலையும் ஒல்லியான ஒரு உடல் தேகத்தை அட்ராக்ட் பண்ணவே முடியாது. இப்படித்தான் நிறைய பேர் லைஃப்பில் பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களோட டெய்லி லைஃப் எண்ணங்களை பார்த்தீங்கன்னா, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏழையாக இருக்கேன், இந்த ஆண்டவன் என்ன மட்டும் ஏன் இப்படி படைச்சிருக்கான், நான் இதே நிலைமையில தான் இருக்க போறேனா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம் அவங்களோட கரண்ட் லைஃப்ல லைஃப்லையும் ஏழ்மையிலையும் தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களோட எண்ணங்களும் உணர்வுகளும் அந்த புவர் லைஃப்பை பற்றி தான் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஆசைப்படுற மாதிரி அந்த ரிச் லைஃப்பை அட்ராக்ட் பண்ணவே முடியாது.
லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்றபடி மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல மாற்ற வேண்டியது உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் தான்.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களோட ஃபோக்கஸை எதை மேலே வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் தான் உங்கள் ரியாலிட்டி லைஃப்பில் நடக்க தொடங்கும். இப்படி நான் சொன்ன உடனே நிறைய பேர் மனசில் ஒரு பயம் இந்நேரம் உருவாகியிருக்கும். ஏன்னா நாம் நிறைய சமயங்களில் நம்மளோட ஃபோக்கஸை நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் மேலே தான் வைக்கிறோம்.
நீங்கள் இப்போ ஒரு காரில் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த காரு நாம் போய் சேர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக போய் சேர்ந்துரும் அப்படின்னு நாம் கண்டிப்பாக யோசிக்கவே மாட்டோம். இதுக்கு மாறாக என்ன யோசிப்போம்னா, இந்த காரு சரியான நேரத்துக்கு போய் சேர்ந்துருமா, இல்லை ஒருவேளை ஆக்சிடெண்ட் ஆயிருமா, ஒருவேளை அப்படி ஆயிருமா, ஒருவேளை இப்படி ஆயிருமா, இப்படி நம்ம நெகட்டிவ் திங்க் தான் நம்ம மைண்டில் வந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம லைஃப்பில் நாம் எப்போவுமே நம்ம லைஃப்பில் நடக்கிற நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. எப்போவுமே எந்தெந்த விஷயத்துலலாம் ஒரு விஷயம் தப்பாக போயிருமோ அப்படின்னு தான் நிறைய டைமே யோசிப்போம். இப்படி தப்பாக யோசித்து யோசித்து தப்பாகவே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இந்த தப்பாக யோசிச்சது எல்லாமே உண்மையிலேயே நடந்துருமோ அப்படிங்கிற பயம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் வர ஆரம்பிச்சிடும்.
ஆனால் இதுக்கு தான் பிரபஞ்சம் நமக்கு ஒரு வாய்ப்பை தருது. அது என்னன்னா, நாம் நினைக்கிற எல்லா விஷயமும் உடனே நடக்கிறது கிடையாது. அங்கே ஒரு டைம் பஃபர் இருக்குது. என்ன விஷயங்களெல்லாம் நாம் நடக்கணும்னு விரும்புகிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறதுக்கும், என்னென்ன விஷயங்கள் நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறோமோ அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். இந்த காலகட்டத்துக்குள்ளே நாம் நம்மளோட எண்ணங்களை மாற்றணும். அப்படி மாற்றுறதுனால நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்களையும் நாம் சரியான திசையில் வழிநடத்தலாம்.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நாம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த உலகத்தில் நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஆனால் நாம தான் நமக்கு தேவையான விஷயங்கள் எது, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுன்னு நாம தான் கவனமாக எடுத்துக்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் நியூஸ் பார்க்குறேன், ஃபோனில் ரீல்ஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாம் வந்து நெகட்டிவ் திங்கை தான் நம்ம உள்ள இன்சென்ட் பண்ணிகிட்டே.
இதனால எந்த மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டு உள்ளுக்குள்ளே இருக்கணும்னா, பாரு இந்த உலகம் எப்படி இருக்குது, பாரு திருடங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க, ஏமாற்றி பிழைக்கிறவங்க எத்தனையோ பேர் அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் இவங்களுக்குள்ளேயும் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, இவங்களை அறியாமலேயே இந்த மாதிரி நிகழ் நிகழ்வுகளை இவங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த சூப்பர் மார்க்கெட்டு தான். நமக்கு சூப்பர் மார்க்கெட்டை நம்ம பிரபஞ்சமாக எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்குது. நாம தான் நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும்.
இன்னைக்கு வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நான் வீடியோவில் சொன்ன விஷயங்கள் நீ உங்களோட லைஃப்பை கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்ற போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி லைஃபுக்கு தேவையான உங்களோட லைஃப்பை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிற மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for all.